இந்த புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கனாக்கா திருப்பூர் பிஎன் ரோடு கணக்கம்பாளையம் ரவுண்டானாக மிக அருகில் இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3.5 சென்ட்டுங்க இந்த வீட்டோட அளவு. 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் ஏரியாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு, கவர்மெண்ட் ஸ்கூலு அனைத்து வசதிகளும் இருக்குங்க இந்த ஏரியாவில். போர் இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குங்க. மொத்தம் 3.5 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வீடுங்க. டபுள் பெட்ரூம், ஹால் கிச்சனோடு வந்திருக்குதுங்க. இது வந்து மெயின் என்ட்ரன்ஸுங்க. கார் பார்க்கிங் நல்லா பெருசாக தாங்க ஃபால் சீலிங்கு போட்டிருக்குறாங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக தாங்க இந்த வீட்டுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. மேலும் ஏதாவது தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்குற பார்த்துக்கோங்க. புரோக்கர் கமிஷன் 2%ங்க. இதுதாங்க மேலே ஃபால் சீலிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாகவே பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. இன்ஜினியர் பில்டிங் ஒர்க்கோட இந்த வீடு வந்து அமைந்துள்ளதுங்க. சுற்றிலும் வீடு நிறைஞ்ச ஒரு பகுதியில் தாங்க இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. பஸ் ஸ்டாப்பெல்லாம் நடக்கிற தூரத்தில் தாங்க இருக்குது உள்ளே இருந்து பார்த்தீங்கன்னாக்கா. இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்லாவே கொடுத்துருக்குறாங்க. வீடு பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாகவே இருக்குங்க. குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குங்க வீடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா. டிவிக்கு பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கெல்லாம் நல்லா பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்குமே கபோர்டு ஒர்க் இருக்குதுங்க. கிச்சனுக்கும் வந்திருக்குங்க உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு. எல்லாம் ஸ்டாக்ஸ் எல்லாம் இறக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. 2 பெட்ரூமுக்கு பார்த்துட்டுனாக்கா அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. இதோட விலை பார்த்துட்டுனாக்கா 60 லட்சம் சொல்கிறாங்க. பில்டிங் அப்ரூவ்டு இருக்குது, DTCP approved இருக்குங்க. லோன் வசதி வந்து பண்ணிக்கலாங்க. எல்லாம் நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. 2 பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பெரிய பெட்ரூமுங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க இவங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 20 வீடு 20 வீட்டுக்கு மேலே வந்து இந்த வீடு வந்து கட்டி கொடுத்துட்ருக்குறாங்க இவங்க. ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்க பார்த்துக்கோங்க. என்னை கால் செய்வதுக்கு முன்னே இந்த டைட்டிலில் நம்பர் கொடுத்துருக்க பார்த்துக்கோங்க. வீடியோ நடுவில் நம்பர் கொடுத்துருக்க, அதுக்கு கால் செய்யுங்க. இது போல் வீடியோ நம்ம சேனல் அதிகமாகவே இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் எல்லா வீடியோவும் நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். எல்லா வீடியோவும் இருக்குதுங்க. அது எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா கம்மி பட்ஜெட்டில் இருக்குங்க, பார்த்துக்கலாங்க. போய் பாருங்கள். Thanks for வாட்சிங்.